ஒருமுறை சிவன் கோவிலுக்கு ஆடைகள் தைத்து எடுத்து வந்து கொடுப்பவர் கோவில் பூசாரியிடம் சிவனின் ஆடைகளை கொடுத்துவிட்டு அங்கே கொடுக்கப்படும் பிரசாதங்களை வாங்கி சாப்பிட்டுவிட்டு அங்கேயே சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு செல்லலாம் என்று ஓய்வெடுத்தார். அப்பொழுது அசதியில் அவர் அங்கேயே உறங்கிவிட்டார். கோவிலின் நடை சாத்தும் நேரம் என்பதால் பூசாரி கோவிலின் கதவை பூட்டிவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டார். அப்பொழுது கோவில் உள்ளே தூங்கிக் கொண்டிருந்தவர் திடுக்கிட்டு எழுந்து பார்த்தபோதுதான் கோவிலின் உள்ளே பூட்டப்பட்டிருப்பதை உணர்ந்தார். சரி, காலையில் செல்லலாம் என்று அங்கேயே தங்கினார். சிறிது நேரத்தில் யாரோ முணுமுணுக்கும் சத்தம் கேட்டது. அப்பொழுது அவர் மனதை திடப்படுத்திக் கொண்டு முணுகல் சத்தம் வந்த திசையை நோக்கி நடந்தார். அந்த சத்தம் பூட்டப்பட்ட கருவறையில் இருந்து வருவதை கவனித்தார். அப்பொழுது அவர் பயத்துடன் கருவறையின் பூட்டப்பட்ட கதவின் சாவி துவாரத்தின் வழியாக பார்த்தார். அப்பொழுது சிவனும் பார்வதியும் அங்கே பேசிக் கொண்டிருந்தனர். இதை பார்த்து உறைந்து போனவர் என்னதான் பேசுகிறார்கள் என்று கவனித்தார். அப்போது சிவன் பார்வதியிடம் விடுகதை ஒன்றை கேட்டார். அந்த விடுகதைக்கு பார்வதிக்கு விடை தெரியவில்லை. மறுநாள் காலையில் வழக்கம் போல சாமிக்கு ஆடைகளை எடுத்து வந்து கொடுத்துவிட்டு தேவியின் சிலை அருகில் சென்றவர் தேவியின் காதில் நேற்று சிவபெருமான் கேட்ட விடுகதைக்கு பதிலை கூறினார். இதை அறிந்து கோபமுற்ற சிவபெருமான் அவரை வேதாளமாக முருங்கை மரம் மீது தலைகீழாக தொங்கும்படி சாபம் அளித்தார்.